இடது பக்கமாக போகிற வாகனங்கள் வலது புறமாக வந்துச்சு அப்படின்னா பெரிய விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்கு. திருப்பரங்குன்றம் பாலத்திற்கு கீழே சாலையை ஒட்டி ஒரு கொடிக்காய் முள் மரம் வளர்ந்திருந்தது. பெரிய வாகன விபத்து நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த முள் மரத்தை அறுக்கி விடலாம்னு சொல்லி ஞாயிற்றுக்கிழமை களப்பணியாற்றினோம். மரத்தை அறுக்கிறதுக்காக நம்மளுடைய குழுவினர் வந்து ஒரு கையடக்க இயந்திரத்தை கொண்டு போயிருந்தோம். அப்பா இந்த அப்பா கண்ணில் தூசி விழாமல் இருக்கிறது கண்ணாடி போட்டுக்கோன்னு சொல்லி வனமுத்திரன் எடுத்து கொடுத்தான். பாதுகாப்பு கருவி எல்லாத்தையும் பொருத்திட்டு இந்த களப்பணியில் வந்து பார்த்தீங்கன்னா நான், சந்துரு, தனுஷ், சிவா, வனமித்ரன், தன்சிகா எல்லாரும் இந்த களப்பணியில் ரொம்ப ஆர்வமாக பணியை மேற்கொண்டோம். முள்ளு மரன்றதுனால ரொம்ப பார்த்து பார்த்து தான் வெட்ட முடிஞ்சது. அதே போல் வாகன ஓட்டிகள் மேலே விழுந்துடக்கூடாது. இதுக்கு ரொம்ப நாங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக சின்ன சின்ன கிளைகளை ஃபுல்லாக முதல்ல வந்து அகற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இறுதியாக தான் பெரிய கிளைகள் வெட்டுவதற்கான முயற்சிகள் செய்யணும்னு சொல்லி முடிவெடுத்தோம். அதே மாதிரி இப்போ பெரிய சாலையை ஒட்டி சாலைக்கு நடுவே வரக்கூடிய ஒரு கிளையை வெட்டுவதற்கான பணிகளை தான் மேற்கொண்டோம். இந்த பணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கவனமாக மேற்கொண்டோம். ஏன்னா வாகனம் வந்து திருப்பரங்குன்றத்தில் சொல்லவே வேணாம், ரொம்ப நெருக்கடியான ஒரு இடம் இது. இந்த பெரிய பெரிய பஸ்ஸெல்லாம் போகிறப்ப அந்த கிளைகள் வந்து தட்டுது. இன்னொன்று இருக்கைகளில் ஜன்னல் இருக்கைகளில் உட்காந்து வர பயணிகள் மேலே அந்த முள் குத்திருச்சுன்னா நிச்சயமாக அவங்களோட பார்வை போக கூட வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் வந்து நாங்கள் இதை விபத்து ஏற்படுறதுக்கு முன்னாடி இதை அகற்றிடணும்னு சொல்லி இந்த மரத்தை வந்து அறுக்கி விடுவதற்கான சாலைக்கு ஓரம் வரக்கூடிய அந்த கிளைகளை வந்து அறுக்கி விடக்கூடிய பணிகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். உண்மைக்கே வந்து மரக்கன்றுகளை வச்சு மரமாக்கக்கூடிய பணிகளை செய்கிற எங்களால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மரத்தை வெட்டுறதுனாலே ரொம்ப கஷ்டமான ஒரு பணியாக நாங்கள் எங்களுக்கு மனசில் அடிச்சுக்கிட்டு படப்படன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஒரு மரத்தை வெட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மனசே கேட்காது. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இது மனிதர்களுக்கு ஆபத்து ஏற்படுத்தும் வண்ணம் வளர்ந்துருந்ததுனால இந்த மரத்தை முழுமையாக வேரோடு அகற்றாமல் நாங்கள் வெறும் கிளைகளை மட்டும் அறுக்கிட்டு அதை பாதுகாப்பாக அப்புறப்படுத்தியாச்சு. நீங்களும் களப்பணியில் இணைந்து கொள்ள இந்த காணொலியில் கடைசியில் கொடுக்கப்பட்ட எண்களுக்கு அழைப்பு விடுத்து எங்களுடைய தன்னார்வலை நீங்கள் பதிவு செஞ்சுக்கலாம். நன்றி, நன்றி, நன்றி.